எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வெள்ளிக்கிழமை தோறும் இந்த ஐஸ்வர்யம் நிறைந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளியுங்கள். எப்பேற்பட்ட வறுமையும் தொலையும், கடன் கட்டாயம் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கடன் அடையணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வேணும்? பணம் வேணும். பணம் வந்து ந நம்ம எதிர்பார்க்குற நேரத்தில் அந்த பணம் நம்மளுக்கு வந்துடுச்சுன்னா அந்த கடனை நம்ம ஈஸியாக அடைச்சிடலாம். அப்போ நம்ம அந்த தொழிலில் அதிகமான ஒரு கவனத்தை செலுத்தணும், வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கொண்டு வரணும். இன் ஒரு வேலை இருந்தாலும் இன்னொரு வேலை செய்யணும். சரி, வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே எல்லாருக்குமே அன்றைய தினம் நம்ம வீட்டில் பூஜை பண்ணிடணும் அப்படின்றது ஒரு மனசில் இருக்கும். அன்றைய தினம் முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கும் போயிட்டு வரணும். நம்ம வாரம் ஒரு தடவையாவது கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்மளை சுற்றி இருக்கிற அந்த கண் திருஷ்டிகள் விலகும். நம்மளுக்கு யாராவது ஏதாவது செஞ்சுருந்தாங்கன்னா கூட அது விலகும். செய்வினை நம்ம கிட்ட வர அஞ்சும். ஏன்னா நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரோம் இல்லைங்களா, நம்மளுடைய நம்மளை சுற்றி அந்த தெய்வத்தோடைய அருள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் ஒரு பழம்பெரும் கோயில்லாம் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது சொல்லுவாங்க இல்லைங்களா, இதெல்லாம் அந்த காலத்தில் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகுது இந்த கோவில் கட்டி, ஐநூறு வருஷம் ஆகுது கோயில் கட்டின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அந்த கோவிலுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு வாங்க. அங்கே அதீத அந்த மின்காந்த அலைகள் ரொம்ப சக்தி, அதீத சக்தி இருக்கும்னு சொல்லுவாங்க. இரண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, உண்மையாலுமே இதெல்லாம் ஒரு பேச்சு வழக்கு, காற்று வாக்குன்னெலாம் கிடையாது. அங்கே இப்போ நம்ம தெ நம்மளுக்கு தெரிஞ்சே அந்த கேரளாவில் திருவனந்தபுரம்னு அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செல்வ செழிப்பு, அவ்வளோ பணம், அவ்வளோ வயரம் தங்கம் எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சுருந்துருக்குறாங்க, அறை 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 போட்டு. அந்த மாதிரி நம்ம அந்த காலத்து கோவிலுங்கெல்லாம் இந்த மாதிரி புதையல்கள்லாம் கூட இருக்கும். உள்ளே வந்து அலை ம மறைச்சி வச்சு மேலே க கோயில் கட்டுவாங்க. அந்த மாதிரி அந்த இடத்துல நம்மளுக்கு அந்த சக்தி நம்மளுக்கு உண்டாகும். நம்மளுக்கும் அந்த சக்தி நம்மளுக்கும் கிடைக்கும், அந்த பணத்தோடைய அருமை இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இது. கடன் அடையணும் அப்படின்னாலே முதல்ல நம்ம காலபைரவரை வணங்குங்க. வெள்ளிக்கிழமானாலும் காலபைரவர் வணங்கலாம். எந்த நாள்லையும் ராகு காலத்தில் போயிட்டு செவ்வரளி மாலை சாத்தி விளக்கேற்று, முடிஞ்சால் விளக்கேற்றுங்க, இல்லைன்னா கற்பூரம் ஏற்ற விட்டால் ஏற்றுங்க. எனக்கு தெரிஞ்சது கற் அந்த செவ்வரளி மாலை சாத்தி இந்த மிளகு தீபம் போட்டிங்கன்னா கடன் கண்டிப்பாக அடைஞ்சிரும். இப்போ வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் என்னென்ன பண்ணுவோம்? நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைப்போம், நிலைவாசலில் துடைப்போம், தெருவில் தண்ணி தெளித்து கோலம் போடுவோம். என்றைக்கும் போடாதவங்க கூட அன்றைக்கி போடுவாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமையாச்சே, நம்ம வீட்டுக்கு மங்களகரம் பெருகும், நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும். இது ஒரு சில வீட்டில் செய்யாமே இருப்பாங்க.
நீங்கள் நினைப்பீங்க, அம்மா அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அழுக்கு துணி ஒரு மூட்டையாக கிடக்கும், ஒரு மூளை குப்பை கிடக்கும், ஆனால் அவங்க வீட்டில் பாருங்கள் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்க அவங்கன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. பே சொல்கிறது உண்டு, நம்மளும் பார்க்குறதும் உண்டு. ஆனால் அதை பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு தான தர்மத்தால் அந்த அளவுக்கு உயர்ந்திருப்பாங்க. அதே மாதிரி நாம் ஏதாவது முன்ஜென்ம பாவம், நம்ம ஏதாவது பாவம் தெரியாமல் ஏதோ ஒரு பாவம் செஞ்சிருந்தாலும், இல்லை தெரிஞ்சே இல்லை தெ செஞ்சிட்டோம் ஒரு பாவம், அது மறையணும் அப்படின்னாலும் இந்த தண்ணீரை நம்ம வீடு முழுவதும் தெளித்தா கண்டிப்பாக சொல்கிறாங்க அந்த பாவங்கள் கூட விலக ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பறவைகளுக்கு உணவு போடுங்க, அதுவே நம்ம பாவங்களை நிவர்த்தி செய்யும். சரி, நம்ம நாம் வந்து ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஏதோ ஒரு பாவம் பண்ணிக்கிறோம் சொல்கிறோம் இல்லைங்களா, நம்ம நம்ம போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணோமோ, இந்த பாடுபட்டுட்டு கிடக்கிறோமே, இந்த கஷ்டப்படுறோமே நம்ம பேசிக்கிறது இல்லையா, அந்த மாதிரில ஒன்று தான் இது நான் சொல்கிறது. சரி, காலையில் எழுந்து எப்போம்மா இதை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வேலைக்கு போயிட்டு வரவங்க நைட்டு ஒரு ஏழு மணிக்கு கூட வந்து நீங்கள் விளக்கேற்றுவீங்க. இல்லை சில நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா காலை நேரத்திலேயே விளக்கேற்றி பூஜை பண்ணிவிட்டு வேலைக்கு போகிறவங்க பெண்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடுறீங்க. சில பேர் இன்றைக்கே விளக்கு தட்டு விளக்கி வச்சுருவாங்க, வீடு சுத்தம் பண்ணிவிடுவாங்க, தொடச்சிடுவாங்க, க்ளீன் பண்ணிவிடுவாங்க, எல்லாமே பண்ணிவிடுவாங்க. தவறு கிடையாது, அதுவும் நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு என்ன தோணுன்னா, நாம் அன்னைக்கு பூஜை பண்ண போகிறோன்னா அன்னைக்கு காலையிலே நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணலாமேன்னு எனக்கு தோணும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்களும் அதை தான் பின்பற்றிட்டு வந்தாங்க. வெள்ளிக்கிழமானா தான் சாணம் மொழுவாங்க, வெள்ளிக்கிழமானா தான் விளக்குத்தட்டு விளக்குவாங்க, வெள்ளிக்கிழமானா தலை குளிப்பாங்க, தலை குளிச்சுட்டு போய் தான் விளக்குத்தட்டே விளக்குவாங்க. அந்த மாதிரி இப்போ தூங்கி எழுந்துட்டோம்னாலே ஒரு ஒரு தீட்டு மாதிரி தானே நம்மளுக்கெல்லாம், அதனால் சொல்ல வரேன். சரி, நீங்கள் வீடு துடைக்கிறீங்க, முத நாளே கூட நீங்கள் தொடச்சி வச்சுக்கோங்க. அதெல்லாம் வேலைக்கு போகிற பெண்களால் எது எப்போ முடியுதோ அப்போ தான் செய்ய முடியும் இல்லைங்களா, அது பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நாம் ஒன்று ஒரு ஒரு விஷயம் நான் ஒன்று செய்கிறேம்மா, சாணி யாருன்னா முழம் சறுக்குதுமா அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை நீங்கள் பின்பற்றுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஒரு பன்னீர் பாட்டில் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த பன்னீர் பாட்டிலில் ஒரு அரை பாட்டில் கூட அந்த ஒரு ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. அரை பாட்டில் பன்னீராகவே இருக்கட்டும். கொஞ்சோண்டு தண்ணி கல அது தண்ணி கூட கலக்கணும்னு அவசியம் இல்லை, அது வெறும் அரை அரை பாட்டில் பன்னீராகவே இருக்கட்டும். இல்லை ஒரு பாட்டில் பத்து ரூபா பாஞ்சு ரூபா அந்த லெவலில் தான் இருக்கும் பன்னீர். அந்த பன்னீரை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. அதை ஊற்றிக்கிட்டு அதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சை கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி போடணும். முதல்ல வந்து நம்ம பன்னீர் எடுத்துக்கிறோம், அதில் பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போடுறோம். அதுக்கப்புறம் அஞ்சு ஏலக்காய் எடுத்து நல்லா கையாலேயே ஒரு கல், நம்ம தான் அந்த அம்மிக்கல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அம்மிக்கல்லால் ஒரு நசுக்கு நசுக்கியும் அதில் போடலாம். ஏன்னா அந்த மணம் அதில் நல்லா கலந்து வரணும். பன்னீர் கூட பச்சை கற்பூரம் ஏலக்காயை போடும் பொழுது அந்த மணம் அதில் கமழணும். அதே மாதிரி துளசி இலைகள், துளசி இலைகள் உங்கள் வீட்டிலே இருந்துச்சுன்னா கூட சில பேர் வெள்ளிக்கிழமை பறிக்க மாட்டாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை பறிக்கலாம், சனிக்கிழமை தான் பறிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையே பறித்து அதில் நீங்கள் தண்ணியில் சேர்த்துக்கலாம். அஞ்சு துளசி இலைகள் அந்த தண்ணியில் போட்டுருங்க. நீங்கள் காலை நேரத்தில் இதை நீ ரெடி பண்ணிவிடுங்க, ஓகேவா? காலையில் எழுந்து இந்த பன்னீரை ஊற்றி ஏலக்காய் போட்டு பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டு துளசி இலைகளை போட்டு அதில் ஒன்று ஒன்று என்னென்னா பட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த பட்டை இந்த நம்ம சாப்பாட்டுக்கெலாம் கறி குழம்புக்கெலாம் போடுவோமே, அதை வந்து பட்டையை எடுத்து ஒரு தூள் பண்ணி நசுக்கி கூட அதில் சும்மா போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. இது எல்லாம் கலந்த தண்ணீரை முதலேருந்து சொல்கிறேன். பன்னீர், அடுத்து பச்சை கற்பூரம், அடுத்து ஏலக்காய், அடுத்தது வந்து துளசி இலை, ஒரு பட்டை, மஞ்சத்தூள். முடிஞ்சால் கிராம்பு கூட ஆட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. கிராம்பை நுணுக்கி அதில் ஆட் பண்ணிங்கன்னா அவ்வளவும் அந்த தண்ணீர் வந்து அவ்வளவும் நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, தேவாமிர்தம் மாதிரி ஐஸ்வர்யம் நிறைந்த தண்ணீர்னு சொல்லுவாங்க அந்த தண்ணீரை. ஓகேங்களா? பன்னீர்லேயே நம்ம கலந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட கலந்துக்கோங்க. நீங்கள் பன்னீர் கொஞ்சமாக ஊற்றுறதா இருந்தால் தண்ணி நல்ல தண்ணீர் கூட கொஞ்சம் கலந்துக்கோங்க. இதை என்ன பண்ணணும், கையால் கலக்காமல் கொஞ்சம் வேப்பிலை எடுத்து, ஏன்னா அம்மா அம்மனும் நம்ம வீட்டுக்கு வரட்டும். அம்மன் நம்ம வீட்டுக்கு வந்தால் தான் எல்லாமே சொல்லுவாங்க இல்லைங்களா, சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லைன்ற மாதிரி எல்லா தெய்வங்களையும் நம்ம வணங்குவோம். அந்த வேப்பிலை கொஞ்சம் இருந்தால் அதில் ஒரு முடிச்சு மாதிரி கட்டி அந்த வேப்பிலையால் தொட்டு தொட்டு நீங்கள் காலையில் அந்த வேப்பிலையும் அதில் போட்டுட்டு நீங்கள் அந்த காலையில் இந்த தண்ணி ஏற்பாடு பண்ணி வச்சுருங்க. எங்கே வைக்கணும்? பூஜை அறையில் வச்சுருங்க. பூஜை அறையில் வச்சுட்டு லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. வச்சுட்டு மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றின்னு ஒரு நூற்றி எட்டு முறை நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா அந்த தண்ணீரில் போய் நம்ம அந்த மந்திரம் அந்த அதோடைய ஜ அந்த உச்சரிப்பாகட்டும் அந்த தண்ணியில் போய் இறங்கியிருக்கும். அந்த தண்ணீரை உடனேவும் எடுத்து தெளிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்கு விளக்கேற்றி வச்சுட்டு நிலைவாசப்படியிலேருந்து ஆரம்பிங்க அந்த தண்ணீரை தெளிக்கிறதுக்கு. அங்கேருந்து அந்த வேப்பிலையால் தொட்டு தொட்டு இப்போ இந்த இதெல்லாம் தெளிப்போம் இல்லைங்களா, நம்ம கோவில்லேருந்து வந்த கலச தண்ணீர்லாம் வீடு ஃபுல்லும் தெளிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நிலைவாசல்லேருந்து தெளித்து ஐஸ்வர்யமே வருக, எந்தாவது நான் எங்கள் பாவம் ஏதாவது இருந்தாலும் அதை கலைந்து விடுக அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேப்பிலையை தொட்டு தொட்டு அந்த தண்ணீரை தொட்டு எல்லாம் கலந்து வச்ச தண்ணீரை தொட்டு தொட்டு வீடு ஃபுல்லும் தெளிச்சிட்டு வாங்க. வாசல்லேருந்து ஆரம்பிங்க. வீடு, நம்ம ஹாலு, அதுக்கப்புறம் கிச்சனு, அதுக்கப்புறம் ரூமு, அதுக்கப்புறம் இன்னொரு ரூமு, அதுக்கப்புறம் இன்னொரு ரூம் இருந்தால் அது, சமையலறை, எல்லாமே எல்லா இடத்துலையுமே தெளிங்க இந்த தண்ணீரை. இது நம்ம கால் மிதிப்படுதேன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா அந்த நம்ம வேப்பிலையால் தெளிக்கும் போது துளி துளியாக தான் படும் இல்லைங்களா. நான் அதுக்காக தான் வெறும் பன்னீரை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். நீங்கள் இதை மாதிரி வாரம் வாரம் ஒரு நாள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்களேன், நம்ம வீடு தெய்வீக மனம் கமழும், தெய்வம் தன்னால் வந்து நம்ம வீட்டில் வந்து உட்காந்துரும், நல்லதே நடக்கும், பணம் பெருகும், கடன் அடையும், ஐஸ்வர்யம் நிறையும், நல்லதே நடக்கும், வீட்டில் வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.